சக்தி அண்ணன், சக்தி அண்ணன், எவனோ வீட்டுக்கு கால் பண்ணி நான் கொழும்புல பொம்பளை வச்சிருக்கேன், நான் குடிச்சிட்டு திர்றேன் நான் சொல்லிட்டு வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிக்கானே.
ஓமா, அந்த விஷயத்த நான் தான் தம்பி சொன்னேன்.
ஏன்னு ஏன் இந்த வேலையை பார்த்தீங்க?
தம்பி, நீ வந்து வெற்றியின் பாதையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க. சமுதாயம் வந்து ஆயிரத்தை பேசும், அதை நீ கணக்கெடுக்கக்கூடாது. இவ்வளோ பெரிய தத்துவத்தை உணர்றதுக்கு தான் தம்பி இந்த வேலையை பார்த்தேன்.
அப்படிங்களா அண்ணன்? சரி அண்ணன், சரி. கொஞ்சம் இருங்களா, ஒரு கோல் ஒன்று பேசிட்டு வரேன்.
A few minutes later.
Hello.
Hello.
நீ என்ன கொழும்புல பொம்பளை வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு திரியிறியா?
ஆ.
இரு இரு, உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றேன் நான்.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. யார் சொன்ன அந்த விஷயத்தை உனக்கு? ஐயோ, வீட்டில் தலை காட்டாம போகுது.
அண்ணா என்னண்ணே, என்ன ஏன் டென்ஷன் ஆகிக்கிறீங்க?
பார் தம்பி, வீட்டில் கால் பண்ணி உன்ன பொம்பளை வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கான்.
தம்பி தான் அண்ணன் சொன்னேன். சக்தி அண்ணன் கொழும்புல பொம்பளை வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு திரிறாரு. உண்மையாக தான் சொல்கிறேன், கபில சொல்கிறேன். நீங்கள் கால் பண்ணி கேளுங்க.
ஏன் தம்பி நீ இந்த வேலையை பார்த்த?
இந்த தத்துவத்தை உனக்கும் உணர்த்தத்தான் அண்ணன் சொன்னேன்.
போங்க தம்பி, நீங்களும் உங்கள் வேலையும் அழிஞ்சு போகும்.
உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? போடா. உலகின் மிகப்பெரிய ஆயுதம் அட்வைஸ். அட்வைஸ் சொல்லுவது எளிது, அதை கடைப்பிடிப்பது கஷ்டம். ஓர் அறிவுரை சொல்லும் முன் நாம் அதற்கு தகுதியானவராக இருக்க வேண்டும். பிறரை உற்சாகமூட்டுவதாக இருக்க வேண்டும். தோல்வி பயத்தையோ எதிர் சிந்தனையோ வரவைத்து விடக்கூடாது. மனித மாண்புக்கும் மனித நேயத்துக்கும் அழகான உறவுக்கும் எதிராக இருந்துவிடக்கூடாது. நம்மை சுற்றி உள்ளவர்களை வாழ வைப்பதற்காக இருக்க வேண்டுமே தவிர அழித்து விடக்கூடாது. நிலை தன் ஒழுக்கம் தன் கோட்பாட்டில் உறுதியாக இருப்பவர் மட்டுமே அட்வைஸ் பண்ணுங்க. இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருங்க.